ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. ஒரு நாள் இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. அப்புறம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. என் இனிய டேஸ் என்பது சுஜாதா எழுதிய ஒரு பிரபல புதினம். என்னுடைய மிகவும் எனக்கு மிகவும் பிடித்தமான நாவல் இதுதான், என் இனிய இயந்திரா. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நான் சொல்லியிருக்கேன் முன்னாடின்ட்டு. நான் முதன் முதலாக படித்த நாவலும் இதுதான். நான் இது படிக்கும்போது எனக்கு வந்து நான் நாலாவது படிச்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட எட்டு வயசு முடிஞ்சு ஒன்பது வயசு அப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது நாவல் படிக்கணும் அப்படின்ட்டு ஆரம்பித்தது. இது வந்து வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்க ஒரு நாவல், இந்த புத்தகமாக வந்து முன்னாடி. அது வந்து சுஜாதா எழுதிய இந்த அறிவியல் நாவல் தான் அது, என் இனிய இயந்திரா. ஒரு வழியாக படித்து முடித்தேன். நிறைய விஷயங்கள் புரியல அப்போ இது படிக்கும்போது. இயந்திரா இதோட இரண்டாம் பாகம் கூட இருக்குது. அது வந்து மீண்டும் ஜீனோ அப்படின்ட்டு வரும். இதில் ஒரு நாய் குட்டி தான் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா, ஒரு இயந்திர நாய். அது வந்து பேசும், அது வந்து நிறைய மனிதனுடைய வேகமாக வந்து யோசிக்கும், நிறைய வந்து அட்வைஸ்லாம் பண்ணும். அருமையான நாவல், முடிஞ்சால் படித்து பாருங்கள். இதை வந்து இது வந்து வருங்காலத்தில் நடக்கிற மாதிரி, எதிர்காலத்தில் நடக்கிற மாதிரியான கதை, ஃப்யூச்சரில் நடக்கிற மாதிரி. மூன்று மேலிருந்து கீழ் ரான்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். கரகர பிரியா அல்லது தோடி அல்லது கல்யாணி, இதெல்லாம் ராகங்கள்ல ராகம் போட்டுடலாம். ஏழு ஆரம்பிக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் சாண்டில்யன் எழுதிய ஒரு பிரபல சரித்திர நூல். ஓகே, இது நாவல் வாரம் இல்லை புதின வாரம். இது நிறைய நாவல்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஏழு ஆரம்பிக்குது. சாண்டில்யன் எழுதினது யவனராணின்னு நினைக்கிறேன், யவனராணி. ஏழு இடமிருந்து வலம் டேன் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸ் கோட்டார் அவர்களே, கணம் கோட்டார் அவர்களே. பத்து இடமிருந்து வலம் நீ இருக்குது. வேலைக்காரர்கள் அப்படி பன்மையில் கொடுத்துருக்காங்க. அப்போ நீ வருது, பணியாட்கள் போட்டுடலாம், பணியாட்கள். பத்து மேலிருந்து கீழ்ப்பால் ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸ் பயிற்சை என்பது பழமொழி. பருவத்தே பயிர் செய், எல்லாம் காலகாலத்தில் செய்யணுமாப்பா. சரி, பதினாலு இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. வறியவர்களையும் மற்றவர்களையும் பிரிப்பது. வறியவர்கள்னால் ஏழைகள், மற்றவங்க ஏழைகள் இல்லாதவர்கள், ரெண்டு பேரையும் பிரிக்கிறது என்னது, வேலை ஆரம்பிக்கிறது. அதுவும் வறுமை கோடா, வறுமை கோடு, இது கோவான்னு பார்த்துடலாம். பதினைந்து மேலிருந்து கீழ் வெயில் காலம். வெயில் காலம் ரெண்டு எழுத்துல என்ன சொல்லலாம், கோடை தான். பதினாறு இடமிருந்து வலம் மழை காலத்தில் உதவும், இது குடை. அப்போது இது வ கோன்னு வருது, வறுமை கோடு தான். அப்போது பதினாலு வறியவர்களையும் மற்றவர்களையும் பிரிப்பது வறுமை கோடு.
சரி, இங்கே தேன் வருது. பதினெட்டு இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். கண்ணனின் அன்னை, கண்ணனின் அன்னை தேவகி. பத்தொன்பது மேலே இருந்து கீழ், கீழே ஆரம்பிக்குது. சொன்னதை திருப்பி சொல்லும் பறவை. சொன்னதை அப்படியே திருப்பி சொன்னால் அது பேர் வந்து அது வந்து கிளி அப்படின்னு போட்டலாம். இட் இக் கு அப்படின்னு இருக்குது. இட்டுக்கு என்ன இட்டுக்கு பார்க்கலாம். டேஸ் வீடு வாசற்படி. வீட்டுக்கு வீடு வாசப்படி. எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஓகே, கால் ஆரம்பிக்குது. ஆறு இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். நாய் குரைக்கும் கழுதை, கழுதை கொடுக்கறதுக்கு போல குதிரைன்னு கொடுத்துருக்கலாம். சரி, கழுதை கணைக்கும். சரி, நாலு மேலிருந்து கீழ் இக்கு இக்குன்னு இருக்குது. ஊழையும் உப் டேஸ் காண்பர் என்கிறது திருக்குறள். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்கிறது திருக்குறள். அதாவது ஊழ் அப்படிங்கிறது வந்து விதி, சரியா? ஊழையும் உப்பக்கம் காண்பர் அப்படின்னா வந்து விதியவே தோக்கடிச்சிருவாங்களாம். விதியே விதியவே வந்து விதியே தோற்பதை காண்பார்களாம். யாருன்னா வந்து அயராது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க வந்து விதி வந்து விதிப்படி அவங்க வந்து தோக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட அயராது முயற்சிக்கிட்டே முயற்சி செய்து கொண்டே இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஊழையே தோற்கடித்து விடுவார்களாம். அதுவே தோற்பதை ப காண்பார்களாம் விதியவே. அதான் ஊழையும் உப்பக்கம் காண்பார் அப்படிங்கிறது திருக்குறள். ஸோ விதியெல்லாம் பற்றி யோசிக்காத, முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, நீ கண்டிப்பாக வந்து வெற்றி அடைவாய் அப்படின்னு சொல்கிறாரு. ஐந்து மேலிருந்து கீழ் இம்முன்னு இருக்குது. இதை பெறுவதற்காக கணபதியும் முருகனும் போட்டியிட்டனர். மாம்பழம் தான், மாம்பழம். சரி, எட்டு இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. ஒட்ட பயன்படும், ஒட்டுறதுக்கு பயன்படுவது பசை. பதினொன்று இடமிருந்து வலம் இம் இருக்குது. அவன் அப்பாவி எந்த டேஸ் தும்புக்கும் போகாதவன். அவன் அப்பாவி, யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல, வம்பு. சரி, பதினொன்று மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. தழும்பு, தழும்பு என்றால் வடு. பதிமூன்று இடம் இருந்து வலம் டூல முடியுது. அதுவும் வனம், வனம்னா காடு. சரி, இந்த பனிரெண்டு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். பூல ஆரம்பிக்குது. திடீரென்று வந்த அந்த துயரச் செய்தி அவனை டேசிட்டது. பூல ஆரம்பிக்குது, இட்டதுன்னு முடியுது. திடீரென்று வந்த அந்த துயர செய்தி அவனை பூ புட்டது. என்ன புட்டது? நடு மொத்தம் ஆறு எழுத்து நிரப்பணும். பூ இட்டதுன்னு முடியுது. புரட்டி போட்டது போடலாமா? பூரா இட்டி, இது டீயான்னு பார்க்கலாமா? பதினேழு இடமிருந்து வலம் டீல முடியுதான்னு பார்க்கலாம். வட்ட வடிவில் திட சாணம். வட்ட வடிவில் திட சாணம். இது வந்து வரட்டி சொல்கிறாங்க. வறண்டு போனது வரட்டி.
சரி, வரண்டுன்னு போட்டேன். வர எட்டி, வறண்ட சாணம் வரட்டி டீன்னு போட்டாச்சு. பூ டீன்னு வந்துருச்சு. இட்டதுன்னு வருது. புரட்டி போட்டது சரியாக இருக்கும்னு தோணுது. திடீரென்று வந்த அந்த துயர செய்தி அவனை டேஸ் இட்டது, புரட்டி போட்டது. புரட்டி போ இட்டது வந்து கேள்வியிலே இருக்குது. புரட்டி போட்டது. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம் போன்னு இருக்குது. ஜகமே தந்திரம் சுகமே மந்திரம் மனிதன் எந்திரம் சிவ டேஸ். ஜகமே தந்திரம் சுகமே மந்திரம் மனிதன் எந்திரம் சிவசம்போ. நெஞ்சம் ஆலயம் நினைவே தேவனே அப்படின்னு ஒரு அருமையான பாடல் அது. அந்த படம் திரும்ப கொண்டு வராங்க இப்போ. ரஜினி நடித்த கூலி படத்துல இதே பாடல் திரும்ப வந்து அவர் பாடுற மாதிரி வந்து பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து சம்போ அதில் என்ன வரும்? அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு, அப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்பாதை சென்றாலும் இன்பத்தை தள்ளாதே அப்படின்னு வரும். ஸோ சம்பு திரும்ப அந்த பாட்டு பழைய பாடல் திரும்ப வந்து ரீமிக்ஸ் ஆகி வரும்போது பார்த்திங்கன்னா அது மெகா ஹிட் ஆகுது இப்போலாம். பதினேழு மேலிருந்து கீழ் வாழ ஆரம்பிக்குது. திட்டு வசை. இருபது இடமிருந்து வலம் சைல முடியுது. சவுக்கு, சவுக்குன்னா கசை. இருபது மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. பொருட்கள் விற்கும் இடம், பொருட்களை விற்கிற இடம் கடை. இருபத்தொன்று இடமிருந்து வலம் டைல முடியுது. பதில், பதில் வந்து விடை. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்களே. சில கேள்விகள் மட்டும் கொஞ்சம் அப்படி யோசித்து போடுற மாதிரி இருந்தது. புரட்டி போங்கிறது பெரிய வார்த்தையாக இருக்குது, அது மட்டும். மற்றபடி சுலபம் தான். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.